திண்டுக்கல் மாநகரின் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் ஆத்தூர் காமராஜர் நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் இருபத்தோரு அடியாக உயர்ந்தது. திண்டுக்கல், சின்னாளப்பட்டி நகரங்களுக்கு குடிநீர் பஞ்சம் அபாயம் நீங்கியது. சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான தாண்டிக்குடி, ஆடலூர், பன்றிமலை, பண்ணைக்காடு, புல்லாவெளி பகுதியில் மழை பெய்தால் செம்பட்டி அருகே உள்ள ஆத்தூர் காமராஜர் நீர்த்தேக்கத்திற்கு மழை தண்ணீர் வருவது போல் இயற்கையாகவே மலையில் வாய்க்கால்கள் அமைந்துள்ளன. ஆத்தூர் காமராஜர் நீர்த்தேக்கத்தின் மொத்த கொள்ளளவு இருபத்தி நான்கு அடியாகும். திண்டுக்கல் மாநகராட்சி, சின்னாளப்பட்டி, சித்தையன்கோட்டை பேரூராட்சிகள் உட்பட இருபதற்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்குவது ஆத்தூர் காமராஜர் நீர்த்தேக்கம். கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு மூன்று முறை அணை நிரம்பி மறுகால் பாய்ந்தது. கடந்த இரண்டு வருடங்களாக பருவமழை மற்றும் புயல் மழை பெய்து வருவதால் அணையின் நீர்மட்டம் குறையும் போது மழையின் காரணமாக அணை நிரம்பி மறுகால் செல்லும் நிலைமை உள்ளது. தற்போது புயல் மழை மற்றும் பருவமழை காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதிக மழை பெய்தது. இதனால் காமராஜர் நீர்த்தேக்கத்திற்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. கடந்த வாரம் பத்து அடியாக இருந்த அணையின் நீர்மட்டம் தற்போது இருபத்தி ஓரு அடியாக உயர்ந்துள்ளது. தண்ணீர் மறுகால் செல்லும் போது அணையில் வளர்க்கப்படும் மீன்கள் வெளியேறாமல் இருக்க தடுப்பு வலை கட்டியுள்ளனர். இதுகுறித்து ஆத்தூர் பாசன விவசாயி நடராஜன் கூறுகையில், தற்போது காமராஜர் நீர்த்தேக்கம் இரண்டு தினங்களில் அணை நிரம்பி மறுகால் செல்லும் நிலைமை உருவாகியுள்ளது. காமராஜர் நீர்த்தேக்கத்தில் இருந்து வெளியேறும் தண்ணீர் மறுகால் வழியே வெளியே செல்லும் போது நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம விவசாயிகள் பயனடைவார்கள் என்றனர்.